நாகை மாவட்டம் நெடுஞ்சாலை மற்றும் கட்டுமான பராமரிப்பு துறையில் பணி செய்து வருபவர் சேகர். இவர் கடந்த 6/6/2024 அன்று வைபூர் திருப்பந்தையங்குடி பகுதியில் சாலை ஓரத்தில் இருந்த கருவேல மரங்களை ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் அகற்றிக் கொண்டிருந்தார். அப்போது குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜன் என்பவர் மகன் பாக்கியராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து சாலை பணியாளரான சேகர் என்பவரிடம் தகராறு செய்து கொடூரமாக தாக்கியுள்ளனர். மேலும் சாலை பணியாளரை தாக்கிய ஊராட்சி மன்ற தலைவர் மகன் மீது கடும் நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று சாலை பணியாளர்கள் சங்க தலைவர் எஸ். கணேசன் அவர்கள் தலைமையில் வை. உதயகுமார் அவரது முன்னிலையில் நாகை நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கைது செய், கைது செய். காவல்துறையை கைது செய். காவல்துறையை கைது செய். நிர்வாகமே, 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 நிர்வாகமே. நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகமே, நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகமே. பணியாளர் மீது தாக்குதல் நடத்தி பல மணி நேரம் ஆகியும் நடவடிக்கை எடுக்காதே, நடவடிக்கை எடுக்காதே, நடவடிக்கை எடுக்காதே, நடவடிக்கை எடுக்காதே. மாவட்ட நிர்வாகம்.